Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான். சேப்பாக்கில் மேட்ச் நடக்கல. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிஞ்சு இன்னும் ஒன்று ரெண்டு பால் தான் இருக்குது. K K R pathetic, very good start, bad start தான் சொல்லணும். ஜீரோ ஃபார் ஒன்னு. செகண்ட் விக்கெட் மட்டும் ஐம்பத்தி அஞ்சு ரன்னு, சுனில் நாராயண் அண்ட் ரகுவன்ஷி. பாக்கி எல்லாம் நோ க்ளூ அட் ஆல். நான் ப்ரிவியூலேயே சொல்லியிருந்தேன், ஜடேஜா விக்கெட்டே எடுக்கல, ஜடேஜா மஸ்ட் டேக் விக்கெட். அதுவும் இல்லாமல் ரசலை குவைட்டாக வைங்கன்னு. எந்த அளவுக்கு இங்கே குவைட்டாக வச்சாங்கன்னா சிக்ஸ்டீன் பாயிண்ட் ஃபோர் பதினேழாவது ஓவர் தான் அவருக்கு பேட்டிங்கே வந்தது. அது வரைக்கும் ஒரு பெஞ்சில் உட்கார வச்சுட்டு மற்றவங்களுக்கு சில பேர் அவுட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ செவன்டீன் ஓவர்ஸில் தான் அவர் வந்தார், பத்து ரன் தான் எடுக்க முடிஞ்சுது. ஜடேஜா ஃபர்ஸ்ட் ஓவரில் ரெண்டு விக்கெட் எடுத்தார், செகண்ட் ஓவரில் ஒரு விக்கெட் எடுத்தார். டோட்டலாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா three for eighteen main wicket. அதான் எப்போதுமே சொல்கிறேன், மிடில் ஓவரில் ஸ்பின்னர்ஸ் விக்கெட் எடுத்தால் தான் நீங்கள் கேம்லேயே எப்போதும் இருக்க முடியும்னு. தீக்ஷனா அவர் ஒன் ஃபார் டுவெண்ட்டி எயிட்டு. எந்த அளவுக்கு ரெண்டு ஸ்பின்னரும் போட்டாங்கன்னா மிடில் ஓவரில் ரெண்டு பேர் சேர்ந்து எட்டு ஓவர் நாற்பத்தாறு ரன்னு நாலு விக்கெட் எடுத்துட்டாங்க. குரூஷியல் விக்கெட்ஸ் எல்லாமே ஃபென்டாஸ்டிக் விக்கெட்ஸ். அண்ட் ப்ரிவியூலே சொல்லி இந்த பால் புதுசாக இருக்கும்போதே ஸ்கோர் பண்ணுங்க, பால் பழசாச்சுன்னா லோ அண்ட் ஸ்லோவாக இருக்கும், கனெக்ட் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு. அதுக்கேற்ற மாதிரி ஸ்டார்டிங்லேயே அஞ்சு ஓவர்லேயே ஐம்பது அடிச்சிட்டாங்க கேகேஆர். பவர் பிளேயில் fifty six for one. And எங்கே டிராஸ்டிக்காக மாறிச்சுன்னா பவர் பிளே முடிஞ்சோடனே சிக்ஸ்த் ஓவர்லேருந்து லெவன்த் ஓவர், இந்த அஞ்சு ஓவரில் இருபத்தோரு ரன்னு மூணு விக்கெட்டு, அப்படியே ஸ்கோர் ட்ராப் ஆயிடுச்சு. First ball outside the off stump, bad shot தான் அது. சில விக்கெட்ஸ் வேர் கிஃப்டட் தான் சொல்லணும். துஷார் தேஷ்பாண்டே கட் பண்ண போனார், ஜடேஜா பிடிச்சிட்டார் டக்கில். ஃபர்ஸ்ட் பால் டக்கு. இதுக்கு முன்னாடி first ball of the match Tushar இன்னைக்கு விக்கெட்டை இதுக்கு முன்னாடி ரெண்டு பேர் எடுத்தாங்க. லட்சுமிகாந்த் பாலாஜி டூ தௌசண்ட் நைனில் டெல்லிக்கு எதிர் எடுத்தார் ஃபர்ஸ்ட் பால். அதே மாதிரி தீபக் சாரு டூ தௌசண்ட் எயிட்டீனில் எடுத்தார் எஸ்ஆர்ஹெச்க்கு எதிர, சென்னையில் சொல்கிறேன் நான். ஃபர்ஸ்ட் பால் ஆஃப் விக்கெட் ஒரு ட்ரிவியா மாதிரி ஸ்டாட்ஸ் இருக்கட்டுமேனு. Nobody could score. And Sunil Narine இருபத்தேழு, அவ்வளோதான். அவர் வாச்சா மோச்சான் தான் உங்களுக்கு தெரியும். ரகுவன்ஷி அவர் ஒன் டவுன் வந்தார், டுவெண்ட்டி ஃபோர் தான் எடுக்க முடியுது. பட் நல்லா விளாண்டார். ஃபோர் ஃபோர் சிக்ஸ் ஃபோர் எல்லாருமே. முஸ்தபிசூர் அமிச்சார், அடித்தார், ஸ்பின்னரி அடித்தார். பட் the thing is நல்லா செட் ஆகிட்டு இருக்கும்போது ரிவர்ஸ் ஸ்விட்ச் இட்டு பண்ணுறதுக்கு எதுக்கு போறாரு? நல்லா தான் விளையாடிட்டு இருந்தார். ரைட் ஹேண்டர் ஸ்விட்ச் இட்டு போகும்போது எல்பிடபிள்யூ ப்ளம் அன்னெசரி ஷாட், அங்கேதான் விக்கெட் விழ ஆரம்பிச்சது. ஸ்ரேயஸ் ஐயர் இன்ஜுரிக்கு அப்புறம் வராரு, ரன்ன பால் ரன்ன பால் தான் முப்பத்தி நாலு தான் எடுக்க முடியுது. வெங்கடேஷ் ஐயர் மூணு, ரமன்தீப் சிங் ஒரு பதிமூணு, ஆள் ஆளுக்கு ஒரு ஃபோர் ஒரு six, gifted few wickets. Rinku Singh nine ஒன்பது ரன் தான் எடுக்க முடியுது. ரசல் வரும்போது it was too late, பதினேழு ஓவர் ஆயிடுச்சு, பத்து ரன் தான் எடுக்க முடிஞ்சது. And Theekshana one for twenty eight. Shardul டாக்கருக்கு first over பதினொன்று என்னமோ பட்டது. இப்போ ரெண்டா பாக்கி ரெண்டு ஓவர்லேயும் விக்கெட் கிடைக்கல. Three overs twenty seven something. Tushar Deshpande நல்லா போட்டார், three wicket for thirty three. அப்பப்போ ரெகுலராக விக்கெட் விழுந்துட்டே இருந்தது. ரமன்தீப் வந்து போல்ட் பண்ணார் தீக்ஷனா, ரொம்ப அது brilliant delivery, tossed up delivery, அதுதான் பிரில்லியன்ட் விக்கெட்டுங்கிறது. இந்த பவுண்டரி லைனில் கேட்ச் பிடிக்கிறதோட இந்த மாதிரி விக்கெட் எடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். Rinku Singh nine off fourteen balls, அஞ்சு பால் அங்கே வேஸ்ட் பண்ணதாகட்டும். ஏன்னா பால் வர மாட்டேங்குது பேட்டுக்கிட்ட. ஸ்லோவர் டெலிவரி யார் நல்லா போட்டாங்களோ அவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. துஷார் தேஷ்பாண்டே நிறைய ஸ்லோவர் டெலிவரி போட்டதுனால தான் அவருக்கு மூணு விக்கெட் கிடச்சி. அதே மாதிரி முஸ்தபிசருக்கும் ரெண்டு விக்கெட் கிடச்சி. ஷார்துல் டாக்கர் ஃபுல் ஸ்பீடில் போட்டிருந்தாரு. ஃபர்ஸ்ட் பாலே லெக் சைடில் ஃபோர் அடிச்சிட்டாரு ஃபர்ஸ்ட் பால் வந்த உடனே. இதெல்லாம் சம் ஆஃப் the era. ரொம்ப நாள் கழிச்சு வர விளையாடுற இல்லையா ஷார்துல் டாக்கர் ரஞ்சி டிராஃபிக்கு அப்புறம். அதுதான் எக்ஸ்ட்ரா மொத்தமே பன்னெண்டுன்னு நினைக்கிறேன். வைடு ஒரு ஆறு, நோ பால் ஒரு ரெண்டு.
அண்ட் இந்த score is not going to trouble them at all. பத்து ஓவரில் எழுபது, பதினஞ்சு ஓவரில் ninety nine for five, thirty seven for nine. And கிட்டத்தட்ட எவ்வளோ நாற்பத்தி நாலு ரன் எடுத்தாங்க க கடைசி அஞ்சு ஓவரில். But one thirty seven for nine restrict பண்ணவே முடியாது. ஆல் அவுட் பண்ணால் தான் உண்டு. அவங்க லாங் பேட்டிங் லைன் இருக்குது. ரஹானே ஆகட்டும், ருதுராஜ் கெய்க்வாடு, சிவம் துபே இம்பாக்ட் பிளேயராக வருவார், Rachin Ravindra, Daryl Mitchell, Dhoni himself, Jadeja, you know and Sameer Rizvi playing லெவனில் வேறு இருக்கார். அண்ட் ஷுடன்ட் ட்ரபிள் தம். ஜெயிக்கணும், ஏன்னா first win against K K R. K K R இது வரைக்கும் தோக்கவே இல்லை. இந்த ஸ்கோர் ஒரு ஒன் செவன்ட்டி ஒன் எயிட்டி இருந்தால் ஃபைட் பண்ணலாம். அது shouldn't trouble them at all. ஒரு பெரிய partnership will take them through. Ruturaj toss ஜெயிச்சு ஃபீல்டிங் எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் பாலே சால்ட், அதுவும் பேட் பால் தான் துஷார். அது கொஞ்சம் தலைமையில் இருந்தால் அது ஃபோர் போயிருக்கும். தீபக் சார் இன்னைக்கு விளையாடல, நிகில்ன்றதுனால ஷார்துல் டாகர் விளையாண்டாரு. நான் எப்போ சொல்கிறதா, ரெண்டு பேரும் ஒருத்தர் தான் விளையாட முடியும். ரெண்டு பேரும் ஒரே மாதிரி போலர்ஸ், ஒரே மாதிரி hitters. And slower delivery really helped Tushar Deshpande. எல்லாமே ஸ்லோவர் டெலிவரி. ஈவன் முஸ்தபீசூர் ஆகட்டும், அவர் எடுத்த ரெண்டு விக்கெட் ஆகட்டும். One thirty seven and I don't think so they can win unless miracle very badly C S K விளையாட இந்த match it is for C S K. ப்ரிவியூல சொன்னீங்களே கேகேஆர் ஃபேவரேட்னு சொன்னேன் தான். பட் கூடவே சொல்லியிருந்தேன் நான், Jadeja must perform, he perform, keep Russell quiet, they kept them quiet. இப்போ செவன்டீன் ஓவரில் தான் பேட்டிங் வந்தது, பத்து ரன்லாம் அடிக்க போய் அவரும் அவுட் ஆகிட்டார். ரெண்டு ஓவருக்கும் என்ன பண்ண முடியும் அவரால்? ரெண்டு மூணு பால் தான் வேணும் செட் பண்ணுறதுக்கு. பட் பார்ப்போம். இப்போ டியூ இல்லைன்னா கொஞ்சம் வருண் சக்கரவர்த்தியும் சுனில் நாராயண் கொஞ்சம் ட்ரபிள் பண்ணலாம். Maybe impact player impact player already ஒருத்தர் வந்துட்டார், அங்குல் ராயின்னு வர முடியாது. சுனில் நாராயண் அண்ட் வருண் நல்லா போட்டால் கூட ஒன்றும் பண்ண முடியாது. One thirty nine nothing can be done. Last அஞ்சு ஓவரில் நாற்பத்தி நாலு ரன்னுமோ என்னமோ தான் எடுத்தாங்க. ரச்சின் ரவீந்திரா அவர்கள் ஒரு ஓவர் போட்டார், ஷார்துல் டாக்கூர் ஒரு ஓவர் பெண்டிங்க. எனிவே நெவர்தலஸ் இதான் ஸ்கோர் ஒன் தேர்ட்டி செவன். இதோட ரிவ்யூ எடுத்துகிட்டு நான் அப்புறம் வரேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த மேட்சை பற்றி? எந்த இடத்துல மாறுச்சு, ஸ்கோர் ரேட் எங்கே கம்மியாச்சு? You know ball was gripping and turning. Jadeja Theekshana பார்த்து very good toss to win, toss அடிச்சு ஃபீல்டிங் பண்ணுறேன்னாரு. அவங்க ஜெயிச்சதால ஃபீல்டிங் தான் பண்ணுவேன்னாரு ஸ்ரேயஸ் ஐயர். ரெஸ்ட்ரிக்டட் தான், பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. அண்ட் நீங்கள் என்ன நினைக்கிறேன் கற்றுக்க சொல்ல போய் பத்து நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.